வணக்கம். 6 வருஷமாக வீடியோ போட்டு வாரேன். இப்போ அதுக்கு விடை கிடைக்கும், அடுத்த பதிவுகளை பார்க்கலாம். சொல்லுங்க அருமை மனைவி, என் மூலமாக நீங்கள் என்னத்தை படிச்சீங்க? பேசுங்க.
நான் இவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் படித்தேன். இவர் நிறையா அந்த சமய முறைகளை தான் எல்லாத்துக்கும் சொல்லி, அதால் பிள்ளைகள் திருந்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகிறாரு. அது கேட்குறவங்க கேட்பாங்க, கேட்காதவங்க கேட்க மாட்டாங்க. அதே ஒரு தொடர்ந்து பின்பற்றிக்கிட்டே வாராரு, யாராவது ஒரு ஆளாவது திருந்துவாங்க தானே அப்படின்னு.
கண்டிப்பாக.
அதே மாதிரி எங்களோட பிள்ளைகளும் அதை அப்பா சொல்கிறத கேட்டு நிறைய விஷயங்கள் அவங்களும் நல்ல ஒரு பிள்ளைகளாக தான் வளர்றாங்க. எதிர்காலத்தில் நல்லவங்களாக இருக்கணும்னு. ஏன்னா வர்ற சின்ன பிள்ளைகள் வந்து நல்ல விதமாக வளரணும், வார்த்தைகள் கூட அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிள்ளைகள் வந்து தவறு விட்டுருக்காங்க. சின்ன பிள்ளைகள் கோவப்பட்டு அந்த அப்படி எல்லாம் விஷயங்கள்லையும் நிறைய இருக்கனால இது
அது காரணம் என்ன? சமயத்தை சரியான முறையில் சொல்லி கொடுக்காங்க.
சமயங்களை சரியாக சொல்லி கொடுக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல வழி நடத்தல், ஒழுங்கான முறையில் இருந்தால் அந்த பிள்ளைகள் நல்லா வளர்ந்துட்டு போகுது.
சமய வழி நடத்தல் இருக்கும் இல்லையா? எந்த சமயமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வழி நடத்தல் வந்து நேர்மையாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் போய்தான் இல்லையா? எல்லாம் பிஸ்னஸ், எதை எடுத்தாலும் பிஸ்னஸ். அப்போ எப்படி மனிதன் திருந்த போகிறாங்க இல்லையா? ஆனால் கண்டிப்பாக மக்களை அடுத்த பதவியில் என்னுடைய சுயரூபத்தை நீங்கள் நான் பார்ப்பீங்க. கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். சுயரூபம்னுக்குள்ள என்னுடைய தனிப்பட்ட சுயரூபம் இல்லை, மக்களுக்காகத்தான். ஏன்னா நான் மக்களுக்காக கூட கவலைப்படுவேன் இல்லையா? உங்களுக்கு தெரியுமே, என்னுடைய குடும்பத்துக்காக நான் கவலைப்படுறது போல என்னுடைய மக்களுக்காக கூட கவலைப்பட்டு சிந்திச்சிருக்கிறேன். மக்களே, அடுத்த பதிவுகள் நிறைய வரும், தொடர்ந்து பாருங்க என்னுடைய பயணம். ஓகே, நன்றி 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 மனைவி, நன்றி நன்றி.
நன்றி.